Hi, welcome to our channel. இது வந்து ரொம்ப நாளாக நான் ட்ரை பண்ணணும்னு நினச்சி அதை வாங்கி ட்ரை பண்ணி லாங் வீடியோவாக எடுத்து போஸ்ட் போட்டிருக்கேன். வீடியோ வந்து இந்த குக்குடு பிராண்ட் இருக்குல்ல, அந்த பிரியாணி கிட்டு வந்து வாங்கி அதை எப்படி செய்யணும், அதோட டேஸ்ட்டு அவுட்புட் எப்படி வந்திருக்குன்னு சொல்லி டீட்டெயில்டாக போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாருங்கள், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது வந்து ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது, என்னோடய ஓன் மணி கொடுத்து தான் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அதனால் ஹானஸ்ட்டாக எனக்கு இந்த டேஸ்ட் எந்த லெவலில் பிடிச்சிருந்துச்சி, எப்படி அவுட்புட் வந்துருச்சுன்னு சொல்லி நான் ஹானஸ்ட்டாக தான் போட்டிருக்கேன்.
வீடியோ
வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வாங்க விலாகுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி நான் வந்து அந்த குக்குடு பிராண்டில் வந்து நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் பிரியாணி கிட்டு வந்து இருந்துச்சு. நான் வந்து எனக்கு அந்த சீரக சம்பாவில் செய்கிற பிரியாணி வந்து பிடிக்காது அந்த அளவில். அதனால் பாஸ்மதி ரைஸ் பிரியாணி வந்து வாங்கிக்கிட்டேன். பாய் வீட்டு பிரியாணி அப்படின்னு சொல்லி போட்டிருந்துச்சு. அது வந்து ஒன் பேக் நான் வந்து வாங்கிக்கிட்டேன். இன்றைக்கி நான் எதில் பிரியாணி பண்ண போகிறேன்னா சிக்கனில் தான் பண்ண போகிறேன். ஓ ஒன் கேஜி சிக்கன் வாங்கிக்கிட்டோம். எங்களுக்கு வந்து அந்த பிரியாணியில் போடுற சிக்கன் பீஸ் வந்து அவ்வளோவா பிடிக்காது. அதனால் ஒரு கால் கிலோ அளவுக்கு தான் நான் வந்து பீஸ் வந்து போட்டிருக்கேன். மிச்சம் எல்லாத்தையுமே நான் ஃப்ரை பண்ணுறதுக்கு மேரினேட் பண்ணி வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு அந்த பிரியாணி கிட்டுக்குள்ளே என்னென்ன இருந்துச்சுன்னா பாஸ்மதி ரைஸ் ஒன் பேக் இருந்துச்சு. ரெண்டு பேர் அளவுக்கு தாராளமாக சாப்பிட்லாம். கூடி போனால் அளவாக சாப்பிட்றவங்களா இருந்தால் மூணு பேர் சாப்பிடலாம். அதுக்கடுத்து ஒரு அந்த மசாலா பேக் ஒரு ஒன்று இருந்துச்சு. அப்புறம் ஆயில் பேக் ஒரு குட்டியாக ஒன்று இருந்துச்சு. இந்த மூணு தான் அந்த கிட்டுக்குள்ளே இருந்துச்சு. ஃபஸ்ட்டு அந்த ரைஸை வந்து நான் எடுத்து தனியாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேன். அடுத்து இந்த சிக்கன் மேரினேஷன் எல்லாம் பண்ணுறதுக்கு அந்த அரிசி ஊறுறதுக்கும் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன்.
இதோட ப்ரைஸ் எவ்வளோனா டூ ஃபார்ட்டி நைன்
ருபீஸ்க்கு நான் வந்து வாங்கினேன். எங்கன்னா ஸ்மார்ட் பாயிண்டில் தான் வாங்கினேன். எங்கள் ஆண்டிப்பட்டியில் வந்து இது கிடைக்கல. தேனி ஸ்மார்ட் பாயிண்டில் தான் எனக்கு இந்த கிட்டு வந்து கிடச்சிச்சு. உங்கள் ஊர் சைடு எங்கேயாவது இந்த ஸ்மார்ட் பாயிண்ட்டு பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் இருந்துச்சுன்னா அங்கே செக் பண்ணி பாருங்கள், கிடைக்கும் மேக்ஸிமம்.
ஃபர்ஸ்ட்டு தனியாக
பிரியாணிக்குன்னு சொல்லி பீசஸ் தனியாக எடுத்து வச்சுட்டு பேலன்ஸ் இருக்கிற எல்லா பீஸையும் போட்டு மேரினேஷன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு எப்பயும் போல் பவுடர், எக்கு, அப்புறம் தயிர், அப்புறம் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் அதெல்லாம் போட்டு மேரினேஷன் பண்ணி உரமாக வச்சுட்டேன்.
டூ
ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு வாங்கி இவ்வளோ வேலை பார்த்து அதை செஞ்சு வீட்டில் சாப்பிட்றதுக்கு வெளியில் ஈஸியாக ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு பிரியாணி கிடைக்குது, நம்ம வாங்கி சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு எல்லோரும் நினைப்பீங்க. அந்த டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு இந்த பிரியாணி ஒர்த்தா ஒர்த்து இல்லையா அப்படின்னு சொல்லி நான் வீடியோவோட எண்டில் வந்து சொல்கிறேன். கண்டினியூஸாக பாருங்கள்.
ஃபஸ்ட்
ஃபஸ்ட்டு இந்த பிரியாணி எப்படி செய்யணும்னா அந்த அரிசியை வந்து தனியாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஊற வச்சுக்கிறணும். அடுத்து அந்த மசாலா பேக் கொடுத்துருக்காங்களா அதை எடுத்து கட் பண்ணி வச்சுட்டு நம்ம கொஞ்சமாக ஃபஸ்ட்டு குக்கரில் ஆயில் விட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க கொடுத்துருக்குற மசாலாவை உள்ளே போட்டுடணும். ஃபுல்லாகவே போட்டுறணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த ஸ்பைசஸ் வந்து கரெக்டாக இருக்கும். உள்ளே போட்டு கொஞ்சம் லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணிக்கணும். அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு அதை லைட்டாக அப்படியே வணக்கிட்டே இருங்க. கொஞ்சம் அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர வரைக்கும் அதை வணக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ பீசஸ் வந்து பிரியாணிக்கு போடணுமோ அந்த சிக்கன் இல்லாட்டி மட்டன் இல்லைன்னா மஷ்ரூம் ஏதாவது எடுத்து அந்த மசாலாக்குள்ளே போட்டு நல்லா அதுவுமே கொஞ்சம் குக் ஆகுற வரைக்கும் லைட்டாக வணக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம தேவையான வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கிறணும். ஃபஸ்ட்டே நீங்கள் அந்த அரிசியை வந்து ஊற வைக்கிறப்போ ஒரு மெஷரிங் கப்பில் வந்து எவ்வளோ ரைஸ் கொடுத்துருக்காங்கன்னு மெஷர் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு லாஸ்ட்டாக இங்கே தண்ணி ஆட் பண்ணுறப்போ அந்த கப்லேயும் ஒன்றரை கப் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நல்லா அது எல்லாத்தையுமே வந்து மிக்ஸ் பண்ணிடணும். ஒன்ஸ் உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. உப்பு எங்களுக்கு வந்து கரெக்டாக இருந்துச்சு, நான் உப்பு ஆட் பண்ணல. சில பேருக்கு பத்தலை அப்படின்றப்போ லைட்டாக உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து அப்படியே குக்கரை வந்து மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு விசில் லோ ஃப்ளேம் இல்லாட்டி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு விசில் வந்து விட்டுறணும். அடுத்து எனக்கு வந்து கொஞ்சம் டவுட்டாகவே இருந்துச்சு. ரியாங்க அப்பா வந்து வாங்குறப்பவே வேண்டாம் வேண்டாம் தேவையில்லாத வேலை பார்க்குற, நம்மளுக்கு இதெல்லாம் செட் ஆகுது அப்படின்னாங்க. இல்லை நான் ட்ரை பண்ணியே ஆகணும்னு சொல்லி வாங்கிட்டேன். இருந்தாலும் டேஸ்ட் எப்படி வருதுன்னு தெரில, அவங்களுக்கு பிடிக்கலாட்டி சாப்பிட மாட்டாங்க அப்படின்றனால சரி சைடு கொஞ்சம் ரசம் வச்சு ஒயிட் ரைஸ் வச்சிடலாம். இன்கேஸ் பிரியாணி பிடிக்கலைன்னா ஒயிட் ரைஸு ரசம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வச்சு சாப்பிட்டுப்பாங்க அப்படின்ட்டு தான் ரசமும் சேர்த்து பண்ணிகிட்டு இருந்தேன். பிரியாணியுமே ரெடி ஆயிருச்சு. குக்கர் விசில் ஆஃப் பண்ணியிருந்தேன். ஸ்டீமெல்லாம் இறங்கினதுக்கப்புறம் அதை ஓப்பன் பண்ணி அவங்க வந்து கொடுத்துருக்காங்கல்ல ஆயில், அந்த ஆயிலை வந்து மேலே லைட்டாக அதை ஃபுல்லாக ஊற்றி விட்டுட்டு அப்படியே நல்லா அந்த ரைஸை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பி குக்கரோட மூடியை போட்டு மூடி வச்சுருங்க. ஸ்டவ்வில் வந்து வைக்கக்கூடாது, சும்மா குக்கரோட மூடியை வந்து மூடி வச்சிட்டோம்னா அந்த மேலே ஊற்றினோட ஆயில் அது ஃபுல்லாக நல்லா ரைஸில் ஃபுல்லாக இறங்கிரும். அந்த ஹீட்லேயும் சாப்பிட கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்றனால அப்படியே நான் ஹாட் பாக்ஸில் வந்து அது ஃபுல்லாத்தையும் சூடாக போட்டு வச்சிட்டேன். ஏன்னா சூடாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்றனால நான் அப்படியே அது ஓப்பன் பண்ணோடனே அதை ட்ரான்ஸ்ஃபர் ஹாட் பாக்ஸில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போதே டேஸ்ட் பார்த்தேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. எங்கள் ஊர் சைடு தேனியில் வந்து ஏ ஒன் பிரியாணியில் வந்து நாங்கள் ரெகுலராக பிரியாணி சாப்பிடுவோம். வேறு எந்த கடையிலுமே நாங்கள் பிரியாணி சாப்பிட மாட்டோம். அந்த டேஸ்ட்டு எனக்கு வந்து இருந்துச்சு. நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இதுக்கு வந்து ஹண்ட்ரட் மார்க்ஸ் கொடுப்பேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. மணிக்கு வந்து ஒர்த்து தான். வீட்டில் தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மல்லித்தழை, புதினா எதுவுமே நம்ம போடாமல் அந்த மசாலா, ரைஸு, சிக்கன் மட்டும் போட்டு ஈஸியாக பிரியாணி பண்ணிடலாம். கண்டிப்பாக இதை வாங்கி ட்ரை பண்ணாதவங்க வீட்டில் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. கடையிலையுமே ஈஸியாக கிடைக்கும், போய் சாப்பிட்லாம். சில பேர் வீட்டில் வந்து அதை வாங்கி குக் பண்ணி சாப்பிட்றப்போ அது கொஞ்சம் ஜாலியாக நல்லா தான் இருக்கும். அப்படி சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டில் வந்து இதை வாங்கி சாப்பிட்லாம். ஒர்த் ஃபார் மணி. அந்த டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸ் கொடுத்து வாங்குறோம்ல, அந்த மணிக்கு வந்து ஒர்த்து தான். ரெண்டு பேர் தாராளமாக மூணு பேர் சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படியே சைடு வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிச்சிடலாம் அப்படின்ட்டு சைடு வச்சு விட்டுட்டு அப்படியே பாத்திரம் சிங்கில் இருந்த பாத்திரம் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி சூப்பராக அப்படியே நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுட்டேன் கிச்சனை. அப்படியே ரியாங்க அப்பா வரவும் பிரியாணி எடுத்து அப்படியே போட்டு அது கூட சிக்ஸ்டி ஃபைவ் வச்சு சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஊர் சைடு இந்த கிட்டு கிடச்சிச்சின்னா வாங்கி வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஏதாவது ஃபெஸ்டிவல் வந்திருக்கு, நம்ம வீட்டில் வந்து பிரியாணி செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறப்போ இது சூப்பர் ஆப்ஷனாக இருக்கும். நம்ம வாங்கி செஞ்சு வீட்டில் சாப்பிட்லாம். இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு விளாக்ல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.